அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அவந்திகா கலியன்.
என் பெயர் ஜெர்லின்.
வகுப்பு ஐந்து,
ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி,
Cheranmahadevi,
திருநெல்வேலி மாவட்டம்.
இன்றைய முக்கிய செய்திகள். ஏரல் அருகே சோகம். தாய் இறந்த தூக்கத்திலும் துக்கத்திலும் பிஇ தேர்வு எழுதி எழுதிய மகள்.
துக்கத்திலும்.
ஏரல் அருகே தாய் இறந்த தூக்க துக்கத்திலும் மகள் இறுதியாண்டு பிஇ தேர்வு எழுதி வந்த சம்பவம் இப்பகுதியில் மிகுந்த சோ சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகேயுள்ள இடைய இடையர்காடு வடக்கு தெருவை சேர்ந்தவர் லிங்கம். இவருக்கு முத்துக்கனி என்ற மனைவியும் ஆறு மகள்களும் உள்ளனர். கடந்த மூணு வருடங்களுக்கு முன் லிங்கம் இறந்துவிட்டார். ஐந்து மகளுக்கு திரும திருமணமாகி விட்ட நிலையில் கடைசி மகள் சரண்யாதேவி தாய் முத்துக்கனியுடன் தனியாக வ வசித்து வந்து வந்துள்ளார்.
என்ன?
சரண்யாதேவி ச சாயர்புரம் போக் பொறி பொறியியல் கல்லூரியில் பிஇ பொறியியல் கல்லூரியில் பிஇ இறுதியாண்டு படித்து வருகிறார்.
பொறியியல் கல்லூரியில்.
இந்நிலையில் நேற்று முன்தின முன்தினம் முத்துக்கனி உடல்நல குறைவால் மரணமடை மரணமடைந்தார். நேற்று முத்துக்கனி உடல் அடக்கம் செய்ய இரு இருந்த நிலையில் மகள் சரண்யாதேவிக்கு கல்லூரியில் செமஸ்டர் தேர்வு இருந்துள்ள இருந்துள்ளது. இதை இதையடுத்து தாய் இறந்த துக்கத்தில் இரு இருந்து மீளாத சரண்யாதேவி அழுது நேற்று இரவு படித்து வந்த நிலையில் நேற்று காலை கல்லூரிக்கு சென்று செமஸ்டர் தேர்வை எழுதிவிட்டு மீண்டும் வீட்டுக்கு வந்து தாயின் இரு இறுதிச் சடங்கு இறு இறுதிச் சடங்கு நிகழ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். தாய் இறந்த துக்கத்திலும் மனவேதனையிலும் தனது படிப்பை விட்ட விட விட்டுவிடக்கூடாது என கல்லூரிக்கு சென்று தேர்வு எழுதி வந்த அந்த மாணவியை ஊர் மக்கள் சோதனை சோகத்திலும் பாராட்டினர்.
வெள்ளப்பெருக்கு குறைந்தது. குற்றாலம் மெயினருவி, ஐந்தருவிகளில் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி. தென்காசி, டிசம்பர் பத்தொன்பதாம் குற்றாலம் அருவிகளில் வெள்ளப்பெருக்கு குறைந்ததை அடுத்து நேற்று காலை முதல் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி அனுமதிக்கப்பட்டனர். தென்காசி மாவட்டம் குற்றுலா குற்றாலம் பகுதிகளில் கடந்த ஒரு வாரமாக பல பகலில் லேசான வெயில் காணப்பட்ட நிலையில் நேற்று முன்தினம் மழை பெய்தது. பகல் முழுவதும் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி மலைப்பகுதியில் மழை பெய்தது. இதனால் பெருக்கெடுத்த தண்ணீர் அருவிகளில் வெள்ளமாக ஆர் ஆர்ப்பரித்து கெட்டியது.
கொட்டியது, ஆர்ப்பரித்து கொட்டியது.
ஆர்ப்பரித்து கொட்டியது. குறைப்பா குறிப்பாக மெயினருவி, ஐந்தருவி, புலியருவிகளில் நேற்று முன்தினம் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கும் அளவிற்கு வெள் வெள்ளம் கொட்டியது. இந்நிலையில் நேற்று காலை மேகக்கூட்டம் வில வில விலகியதோடு சற்று வெயில் காணப்பட்டது. மழை நின்ற மழை நின்றதால் அருவிகளில் வெள்ளம் கட்டுக்குள் வந்தது. மெயினருவியில் பாதுகாப்பு வலையின் மீது தண்ணீர் விழுந்த நிலையில் ஐந்தருவி தண்ணீர் விழுந்த நிலையில் ஐந்தருவி, புலியருவிகளில் தண்ணீர் வரத்து சீரானது சீரானது.
தண்ணீர் விழுந்த நிலையில். சீரானது.
இதையடுத்து நேற்று காலை பதினொன்று மதி மணி முதல் மெயினருவி, ஐந்தருவி, புலியருவிகளில் குளிக்க விதை குளிக்க விதிக்கப்பட்டுள்ள தடை விலி
விலக்கப்பட்டதை அடுத்து.
விலக்க கொள் விலக்க விலக்கிக் கொள்ளப்பட்டது. இதனால் ஐ அருவிகளில் நேற்று காலை முதல் ஏ ஏராளமான சுற்றுலா பயணிகளும் ஐயப்ப பக்தர்கள் நீராடி மகிழ்ந்தனர்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.